Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜிஎஸ்ல டெஸ்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூனிட் ஃபோரில் பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள் ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு ஐம்பது கொஷின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் எயிட் வரைக்கும் கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்காதவங்க அந்த டெஸ்ட்லாம் பார்த்து அட்டன் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு one or two second wait பண்ணுறேன். ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டோ இருந்தால் உங்களுக்கான ஆன்சரை நோட் பண்ணி வச்சு கடைசியாக ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிவு பத்தொன்பதின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனைத்து அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் தானாக நிறுத்தி வைக்கப்படுகின்றன? பிரிவு பத்தொன்பதின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனைத்து அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் தானாக நிறுத்தி வைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கல்விக்கான உரிமை அடிப்படை உரிமைகளில் எதன் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது? கல்விக்கான உரிமை அடிப்படை உரிமைகளில் எதன் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அரசியலமைப்பு எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம், ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டு. கல்விக்கான உரிமை அடிப்படை உரிமைகளில் எதன் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னா எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம், ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டு. ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி இரண்டு. இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் டேஸை சேர்த்தது. இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் டேஸை சேர்த்தது. ஆன்சர் ஆப்ஷன் டி, அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் டேஸை சேர்த்தது. அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை பின்வருவனவற்றால் மட்டுமே நிறுத்தி வைக்க முடியும். இந்திய அரசியலமைப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை பின்வருவனவற்றால் மட்டுமே நிறுத்தி வைக்க முடியும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தேசிய அவசரநிலை பிரகடனம். தேசிய அவசரநிலை பிரகடனம் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இந்திய அரசியலமைப்பின் டேஷ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை பற்றி கூறுகிறது. இந்திய அரசியலமைப்பின் டேஷ் சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கான பாதுகாப்பு உரிமை பற்றி கூறுகிறது.
ஆன்சர் ஆப்ஷன் டி பிரிவு இருபத்தி இரண்டு. பிரிவு இருபத்தி இரண்டு. பின்வரும் எந்த பிரிவில் எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்றல், பின்பற்றல், பரப்புதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? பின்வரும் எந்த பிரிவில் எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்றல், பின்பற்றல், பரப்புதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு இருபத்தி ஐந்து. பிரிவு இருபத்தி ஐந்து. நெருக்கடி காலத்தில் எந்த அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது? நெருக்கடி காலத்தில் எந்த அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது? ஆன்சர் ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு இருபது இருபத்தி ஒன்று. சட்டப்பிரிவு இருபதும் இருபத்தி ஒன்றும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பின்வரும் எந்த பிரிவில் அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பின்வரும் எந்த பிரிவில் அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அடிப்படை கடமைகளை பிரதிபலிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அடிப்படை கடமைகளை பிரதிபலிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பகுதி நாலுலேயே ஐம்பத்தி ஒன்று ஏ ஆர்டிக்கல். பகுதி நாலுலேயே ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்றில் ஏ. அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட சொத்துரிமை எந்த சட்டப்பிரிவின் கீழ் சட்ட உரிமையாக உள்ளது? அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட சொத்துரிமை எந்த சட்டப்பிரிவின் கீழ் சட்ட உரிமையாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முந்நூறு ஏ. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முந்நூறு ஏ. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஆறு பின்வருவனவற்றில் எதை குறிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிக்கல் இருபத்தி ஆறு பின்வருவனவற்றில் எதை குறிக்கிறது?
ஆன்சர் ஆப்ஷன் டி சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். இந்திய அரசியலமைப்பின் அம் பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ ஏயின் படி ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை டேஸை கடைபிடிப்பதும் அதன் லட்சியங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு மதிப்பளிப்பதும் ஆகும். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏயின் படி ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை டேஸை கடைபிடிப்பதும் அதன் லட்சியங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு மதிப்பளிப்பதும் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு. எந்த திருத்தம் சொத்துரிமையை நீக்கியது? எந்த திருத்தம் சொத்துரிமையை நீக்கியது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நாற்பத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சாரிங்க, நாற்பத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நாற்பத்தி இரண்டாவது திருத்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரும். பதிமூணுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. முகவுரை திருத்தம் தான் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரும். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஏழு பின்வருவனவற்றில் எதை குறிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் பிரிவு பின்வருவனவற்றில் எதை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கான வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். அரசியலமைப்பு டேஷ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மூலம் பின்வரும் எந்த பிரிவு நீக்கப்பட்டது? அரசியலமைப்பு நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு மூலம் பின்வரும் எந்த பிரிவு நீக்கப்பட்டது? ஈஸி தான், ஃபைன் பண்ணியிருக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு முப்பத்தி ஒன்று என்பது சொத்துரிமை. அதுதான் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது ஏன் ரிப்பீட்டடாக நம்ம அதே சேம் கொஷினே நம்ம வந்து கொடுக்குறோன்னா எந்த டைப்பில் வேணால் அவங்க கொஷின் கேட்கலாம். ஓகேங்களா?
மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பிரிவின் சாராம்சமாகும்? மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த உரிமை எந்த பிரிவின் சாராம்சமாகும்? ஆன்சர் ஆப்ஷன் டி, பிரிவு இருபத்தி எட்டு. பிரிவு இருபத்தி எட்டு. சுதந்திரத்திற்கான சுதந்திரத்திற்கான நமது தேசிய போராட்டத்திற்கு உத்வேகம் அளித்த உன்னத லட்சியங்களை போற்றி பின்பற்ற வேண்டிய கடமையை பற்றி அடிப்படை கடமைகளின் எந்த துணைப்பிரிவு பேசுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, துணைப்பிரிவு பி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, துணைப்பிரிவு பி. இந்தியாவில் சொத்துரிமையின் நிலை என்ன? இந்தியாவின் சொத்துரிமையின் நிலை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, எந்த ஒரு நபருக்கும் சட்டப்பூர்வ உரிமை கிடைக்கும். எந்த ஒரு நபருக்கும் சட்டப்பூர்வ உரிமை கிடைக்கும். சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை கடந்து அனைத்து இந்திய மக்களிடையே நல்லிணக்கத்தையும் பொதுவான சகோதர உணர்வையும் மேம்படுத்துவதற்கான அடிப்படை கடமையை எந்த பிரிவு வழங்குகிறது? சமய, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை கடந்து அனைத்து இந்திய மக்களிடையே நல்லிணக்கத்தையும் பொதுவான சகோதர உணர்வையும் மேம்படுத்துவதற்கான அடிப்படை கடமையை எந்த பிரிவு வழங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரிவு ஐம்பத்தி ஒன்றில் ஏல வந்து பார்த்திங்கன்னா இ. ஓகேங்களா? ஏ பி சி டி இஎஃப்னு சொல்லிட்டு பதினோரு கடமைக்கும் வந்து ஸ்மால் லெட்டரில் கொடுத்துருப்பாங்க. புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருபதாவது கொஷின்னு பெருசு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்டாப் பண்ணி ஒன் செகண்ட் நான் தமிழ் கொஷின் போகிறேன். வரிசைப்படுத்தவும். மத விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம், எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காகவும் வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம், எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை.
ஆன்சர் ஆப்ஷன் பி, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம், மத விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சமயத்தினையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. ஆன்சர் ஆப்ஷன் பி. பகுதி மூணிலிருந்து அகற்றப்பட்ட பிறகு அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் அத்தியாயத்தில் சொத்துரிமை சேர்க்கப்பட்டது? பகுதி மூணிலிருந்து அகற்றப்பட்ட பிறகு அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் அத்தியாயத்தில் சொத்துரிமை சேர்க்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பகுதி பனிரெண்டு அத்தியாயம் நாலு. பகுதி பனிரெண்டு அத்தியாயம் நாலு. இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் நோக்கம் என்ன? இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளின் நோக்கம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி, அரசியல் ஜனநாயகத்தை நிறுவுதல். அரசியல் ஜனநாயகத்தை நிறுவுதல். இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கும் பாதுகாப்பதற்குமான அடிப்படை கடமைகள் எந்த எண்ணில் குறிப்பிடப்பட்டுள்ளன? இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கும் பாதுகாப்பதற்குமான அடிப்படை கடமைகள் எந்த எண்ணில் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று. அடிப்படை உரிமைகள் இந்த அரசியல் அமைப்பில் டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியல் அமைப்பில் டேஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் பி பகுதி மூன்று. பகுதி மூன்று. நாட்டை பாதுகாக்கவும் அவ்வாறு செய்ய அழைக்கப்படும் போது தேச பணி செய்யவும் தயாராயிருத்தல் டேஸின் கீழ் கூறப்பட்டுள்ளது. நாட்டை பாதுகாக்கவும் அவ்வாறு செய்ய அழைக்கப்படும் போது தேச பணி செய்யவும் தயாராயிருத்தல் டேஸின் கீழ் கூறப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி அடிப்படை கடமைகள் பதினொன்று இருக்கும், அதில் வந்து இதுவும் ஒன்று. பின்வருவனவற்றில் எது அடிப்படை கடமை? பின்வருவனவற்றுள் எது அடிப்படை கடமை?
ஆன்சர் ஆப்ஷன் டி, பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் நடைமுறைகளை கைவிட வேண்டும். பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் நடைமுறைகளை கைவிட வேண்டும். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவுகளில் அடிப்படை உரிமைகள் விவரிக்கப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவுகளில் அடிப்படை உரிமைகள் விவரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு பன்னிரெண்டு டு முப்பத்தைந்து. சட்டப்பிரிவு பன்னிரெண்டு டு முப்பத்தி ஐந்து. பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகளின் கீழ் உள்ள சட்டப்பிரிவுகளில் எது நமது கலப்பு கலாச்சாரத்தின் செழுமையான பாரம்பரியத்தின் மதிப்பு மற்றும் பாதுகாப்போடு தொடர்புடையது? பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகளின் கீழ் உள்ள சட்டப்பிரிவுகளில் எது நமது கலப்பு கலாச்சாரத்தின் செழுமையான பாரம்பரியத்தின் மதிப்பு மற்றும் பாதுகாப்போடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏழு எஃப். நீங்கள் வந்து இது வந்து பதினோரு கடமைகள் அப்படியே படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து அந்த சின்ன ஏபிசிடி இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அப்படி தான் வந்து அவங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏழு எஃப். பின்வரும் அறிக்கைகளை ஆராயவும். இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை அல்ல. நாட்டின் பாதுகாப்பு தேவையை கருத்தில் கொண்டு உகந்த தடைகள் விதிக்கப்படலாம். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏ மற்றும் பி இரண்டும் சரியானவை. ஏ மற்றும் பி இரண்டும் சரியானவை. இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பின்வரும் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பின்வரும் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Answer option B America. Answer option B America. அடிப்படை உரிமைகள் மீது யார் நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும்? அடிப்படை உரிமைகள் மீது யார் நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும்?
ஆன்சர் ஆப்ஷன் பி பாராளுமன்றம். ஆன்சர் ஆப்ஷன் பி பாராளுமன்றம். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது கடமை என இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பிரிவு கூறுகிறது? சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது கடமை என இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பிரிவு கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி. பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏழு ஜி. அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகுதி மூன்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகுதி மூன்று. ஆறு முதல் பதினாலு வயதுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்விக்கான அடிப்படை உரிமையை வழங்கும் குழந்தைகளின் இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமை சட்டம் ஆர்டிஇ எந்த ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்டது? ஆறு முதல் பதினாலு வயதுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்விக்கான அடிப்படை உரிமையை வழங்கும் குழந்தைகளின் இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமை சட்டம் எந்த ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி ஒன்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி ஒன்பது. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் சேர்க்கப்பட்டன? முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் சேர்க்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி பகுதி நான்கு. பகுதி நான்கு. இந்த அடிப்படை உரிமைகளில் எது இந்திய குடிமகனுக்கு மட்டுமே உள்ளது? இந்த அடிப்படை உரிமைகளில் எது இந்திய குடிமகனுக்கு மட்டுமே உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு பத்தொம்போதின் கீழ் உள்ள உரிமைகள். பிரிவு பத்தொன்பதின் கீழ் உள்ள உரிமைகள். அடிப்படை கடமைகளின் பட்டியலில் துணை பிரிவு ஜி எதை குறிக்கிறது? அடிப்படை கடமைகளின் பட்டியலில் துணை பிரிவு ஜி எதை குறிக்கிறது?
ஆன்சர் ஆப்ஷன் பி இயற்கை சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல். இயற்கை சூழலை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துதல். அவற்றின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? அவற்றின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காந்திய சமதர்மம் மற்றும் தாராளவாத அறிவுசார் கொள்கைகள். காந்திய சமதர்மம் மற்றும் தாராளவாத அறிவுசார் கொள்கைகள். தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு. தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஆறு. அறிவியல் மனப்பான்மை மற்றும் மனிதநேயத்தை வளர்ப்பது. அறிவியல் மனப்பான்மை மற்றும் மனிதநேயத்தை வளர்ப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி அடிப்படை கடமை. ஆன்சர் ஆப்ஷன் சி அடிப்படை கடமை. அரசு கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் என்பதன் நோக்கம். அரசு கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் என்பதன் நோக்கம். ஆன்சர் ஆப்ஷன் சி சமுதாய நலனை மக்களுக்கு தருதல். சமுதாய நலனை மக்களுக்கு தருதல். இந்திய நீதித்துறை அமைப்பில் நீதி பேராணை இவர்களால் வெளியிடப்படுகின்றன. இந்திய நீதித்துறை அமைப்பில் நீதி பேராணைகள் இவர்களால் வெளியிடப்படுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் சி உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் மட்டும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்கள் மட்டும். பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு பொது சொத்துக்களை பாதுகாப்பது மற்றும் வன்முறையை கைவிடுவது என்ற அடிப்படை கடமையை குறிப்பிடுகிறது? பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு பொது சொத்துக்களை பாதுகாப்பது மற்றும் வன்முறைகளை கைவிடுவது என்ற அடிப்படை கடமையை குறிப்பிடுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏல ஐ. பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏல ஐ. இந்திய அரசியலமைப்பின் முப்பத்தி ரெண்டாவது பிரிவை ஆன்மா மற்றும் இதயம் என்று கூறியவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் முப்பத்தி ரெண்டாவது பிரிவை ஆன்மா மற்றும் இதயம் என்று கூறியவர் யார்? Answer option D doctor B R Ambedkar அவர்கள். Answer option D B R Ambedkar அவர்கள்.
அரசு கொள்கையின் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். அரசு கொள்கையின் வழிகாட்டுதல் மற்றும் கோட்பாடுகள் தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். நாட்டின் சமூக பொருளாதார ஜனநாயகத்தை கொள்கைகள் விளக்குகின்றன. நாட்டின் சமூக பொருளாதார ஜனநாயகத்தை கொள்கைகள் விளக்குகின்றன. இந்த கொள்கைகளில் உள்ள விதிகள் எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயமாக செயல்படுத்த முடியாதவை. இந்த கொள்கையில் உள்ள விதிகள் எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயமாக செயல்படுத்த முடியாதவை. சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏ மற்றும் பி சரியானவை. ஏ மற்றும் பி சரியானவை. இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன். இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன். ஆன்சர் ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். ஆன்சர் ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நான்காம் பாகத்தில் உள்ள விதிகளை குறிப்பிடுகையில் பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது? சரியானது யாவை? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நான்காம் பாகத்தில் உள்ள விதிகளை குறிப்பிடுகையில் பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது? சரியானது யாவை? அவை நீதிமன்றங்களால் செயல்படுத்த முடியும். அவை எந்த நீதிமன்றத்தாலும் செயல்படுத்த முடியாது. இந்த பகுதியில் வகுத்துள்ள கொள்கைகள் அரசின் சட்டங்களை உருவாக்குவதில் செல்வாக்கு செலுத்தப்படுவதாகும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் மூணு சரி. அவை எந்த நீதிமன்றத்தாலும் செயல்படுத்த முடியாது. இந்த பகுதியில் வகுத்துள்ள கொள்கைகள் அரசின் சட்டங்களை உருவாக்குவதில் செல்வாக்கு செலுத்துவதாகும். இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் டி பதினொன்று. ஆன்சர் ஆப்ஷன் டி பதினொன்று. English medium students one second ஐம்பதாவது கொஷினை ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கோங்க. பொருத்தவும். ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை.
ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆட்கொணர்வு நீதி பேராணை. சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கிறது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். தடையுறுத்தும் நீதி பேராணை. கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது. ஆவண கேட்பு நீதி பேராணை. மேலும் முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். மேலும் முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். தகுதி முறை வினவும் நீதி பேராணை. சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம். ஐம்பதுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணிக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த வகையிலலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராம் சேனலில் டெஸ்ட்டு டைமிங், டெஸ்ட்டு சிலபஸ்லாம் அப்டேட் பண்ணுவேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.